Hi friends, welcome to my A C A Foundation platform. I Missus Heema Jayakumar. So இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு மலர் மருந்து பத்தி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி லைஃப்ல எல்லாருக்குமே கண்டிப்பா ஒரு கோல் வந்து இருக்கணும், அச்சீவ் பண்ணணும் கோலை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே, குழந்தைங்க அப்படின்னு சொன்னா ஸ்டடீஸ்ல நான் வந்து இந்த மாதிரி ஒரு மார்க் எடுக்கணுன்ற ஒரு கோல் இருக்கும். பெரியவங்களுக்கு நான் ஒர்க் பண்ற பிளேஸ்ல ஒரு நல்ல நேம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு கோல் இருக்கும். பிசினஸ் பண்றவங்களுக்கு என்னோட பிசினஸ் வந்து வேற லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோல் இருக்கும். ஹோம் மேக்கரா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து வீட்டுல எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் இருக்கணும், நல்லா சமைக்கணும்ன்ற ஒரு கோல் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கோல் இருக்கும். சோ அதெல்லாம் நீங்க அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நீங்க போகும்போது ஒவ்வொரு வாட்டியும் உங்களோட எஃபோர்ட் நீங்க போடும்போது அதுக்கான ரிசல்ட் வந்து கிடைக்காம நீங்க நிறைய டைம் வந்து வரி பண்ணிருப்பீங்க. இந்த டைம்ல நான் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அந்த டைமும் உங்களுக்கு வந்து ஒத்துழைக்காம நீங்க டைமை வந்து மிஸ் பண்ணி அந்த மாதிரி நீங்க வந்து நிறைய ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. இந்த மாதிரி நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பர்சனா இருக்கீங்களா? நான் என்னதான் எஃபோர்ட் போட்டாலும் எனக்கு ரிசல்ட் வர மாட்டேங்குது, நான் என்னோட என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்னோட விஷயத்துல நான் பெரிய ஆளா ஆகணும்னு நினைக்கிறேன், பட் அதை என்னால முடியலையே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் பர்ஃபெக்டான ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய பர்சனா இருக்கும்னு நினைக்கிறேன், பட் அது என்னால முடியல, நிறைய டைம் வேஸ்ட் பண்றேன், என்னோட கோல் அச்சீவ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? சோ அந்த மாதிரி பர்சனா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஓக் அப்படின்ற ஒரு மலர் மருந்து நீங்க எடுத்துக்கோங்க. சோ இந்த மலர் மருந்து என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு உங்களை மாத்தி உங்க கோலை அச்சீவ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். For consultation you can contact me. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் you can call me. Thank you.